சங்கீதம் முப்பது வசனம் ஐந்து. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். இந்த வசனம் தேவனுடைய குணாதிசயத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களின் நிலையற்ற தன்மையும் அழகாக எடுத்துரைக்கிறது. முதலாவதாக, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் என்பதின் அர்த்தம் என்னவென்றால், தேவனுடைய கோபம் நிலையற்றது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். தேவன் நீதி உள்ளவர், பரிசுத்தமானவர். அவர் பாவத்தையும் அக்கிரமத்தையும் பார்க்க சகிக்க மாட்டார். சில சமயங்களில் நம்முடைய தவறுதலின் நிமித்தமாக, தவறுதலின் காரணமாக அவருடைய கோபத்தை நாம் சந்திக்க நேரிடலாம். ஆனால் அந்த கோபம் நீடித்து நிற்பதில்லை. தேவனுடைய கோபம் சீக்கிரத்தில் தணிந்துவிடும். இரண்டாவதாக, அவருடைய தயவோ நீடிய வாழ்வு என்பதின் அர்த்தம் என்னவென்றால், அவருடைய தயவு நிலையானது, அளவற்றது மற்றும் முடிவில்லாதது. நாம் தவறு செய்யும் போது அவர் நம்மை தண்டிக்கலாம், ஆனால் அவருடைய அன்பு ஒருபோதும் மாறாது. நாம் தவறி விழும்போதெல்லாம் அவர் நம்மை கைவிடுவதில்லை. மாறாக தம்முடைய நீடிய பொறுமையினாலும் அன்பினாலும் நம்மை தாங்கி வழிநடத்துகிறார். அவருடைய தயவு ஒரு நதியைப் போல நம்மை சூழ்ந்து நம்மை பாதுகாக்கிறது என்று நாம் விசுவாசிக்கலாம். மூன்றாவதாக, சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். இதன் அர்த்தம் என்னவென்றால், நம்முடைய கஷ்டங்கள் தற்காலிகமானவை. இன்று நாம் அழலாம், வேதனைப்படலாம், நம்முடைய இரவுகளை பிரச்சனைகளும் போராட்டங்களும் கண்ணீராலே நிரப்பலாம், நம்மை வாட்டி வதைக்கலாம். ஆனால் அது இரவோடு முடிந்து அடுத்த நாள் காலையிலே புதிய கிருபையை கொடுத்து கர்த்தர் நமக்கு விடியற் காலத்திலே அதிகாலையிலே புதிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கட்டளையிடுவார். இருள் நீங்கி வெளிச்சம் வருவது போல நம்முடைய துக்கங்கள் மாறி ஆனந்தம் பிறக்கும் என்று விசுவாசிப்போம். நாம் எப்பொழுதும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். தேவனுடைய தயவும் கிருபையும் நம்மை ஒருபோதும் கைவிடாது. அவர் நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாகவும் அழுகையை களிப்பாகவும் மாற்றுவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எப்போதும் ஜெபத்திலே தரித்திருப்போம். தினமும் வசனங்களை தொடர்ந்து தியானிப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.